ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உன் இல்லத்திற்கே அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்துவிட்டேன். என்னை தொட்டு உன்னை உள்ளே அழைத்து விடு. சர்வ நிச்சயமாக இனி யார் தடுத்தாலும் சரி, உனக்கு வெற்றி என்பது இங்கு உறுதியாகிவிட்டது. நீயோ மனதிற்குள் இருப்பவருக்காக இந்த வரத்தினை என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய். இந்த வரத்தை தந்தால்தான் என் ஆசையும் என் நிராசையும் நிஜமாகும். அந்த தருணம் வரும் என்று varahi தாயே என்று சொன்னாய் அல்லவா? இப்பொழுது அவரின் ஆசையை நிஜமாக்க நான் வந்துவிட்டேன். நடக்கப் போவதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். எதிரிகளின் தொல்லையாலும் எதிரிகளின் அவமானத்தாலும் கூனி குறுகி நின்று கொண்டு உன்னை நிரூபிக்க முடியாமலும் உன்னவரின் நிலை நிரூபிக்க முடியாமலும் நீ தவித்துக் கொண்டிருந்தாய். உன்னை கடந்து வந்தவர்கள் இப்படியெல்லாம் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று கூட உன் மனதிற்குள் ஏதேதோ தோன்றிக் கொண்டிருந்தது. அத்தனையும் தாண்டி உனக்கு நான் தீர்மானித்ததை தருவதற்கு வந்து கொண்டிருக்கும் போது உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று எண்ணாதே. நமக்கு காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்கள் நம் நிலையை பற்றி எல்லாம் யோசிப்பதில்லை. நம் மனசாட்சியை பற்றி நாம் நினைத்து கொண்டிருந்தாலும் அவர்கள் இதை பற்றியெல்லாம் நினைத்து கொள்வதே கிடையாது. அதனால் அவர்கள் அப்படித்தான் என்று நீ கடந்து வருவதற்கான வழியை மட்டும் எடுத்துக்கொண்டு எனது இந்த வார்த்தைகள் என் குழந்தைகளின் செவி கேட்கும் நேரம் உன் ஆசை நிறைவேற்றி இந்த தாய் வந்துவிட்டாள் என்பதை உணர்ந்து கொள். மனம் விட்டு பேசவே யாரும் இல்லையே என்ற மனம் வருந்தாதே. உனக்கான வெற்றியோடு தான் இந்த தாய் நான் வந்திருக்கின்றேன். காரணம் இல்லாமல் என் வார்த்தைகளை யாராலும் இங்கு கேட்க முடியாது. எப்பொழுதும் என்னை நோக்கி வந்த varahi தாயே என்று அழைத்தாயோ, அம்மா என்று கூப்பிட்டாயோ, அந்த நேரத்திலே உனக்கானதை கண்டிப்பாக உன்னிடத்தில் சென்று தான் ஆக வேண்டும் என்று இந்த தாய் துணிந்து ஒரு முடிவு எடுத்து விட்டேன். அதில் ஒன்று முக்கியமானது உன்னவரை ஆசை. நீ அவருக்காக இரவு பகலும் தூங்காமல் வெள்ளி செவ்வாய் என்று பாராமல் என்னிடம் இந்த வரத்தினை அவருக்காக கேட்டதற்காக வேண்டும் என்று உருகிவிட்டாய். விரதம் இருந்து விரதம் இருந்து என்னை அங்கு மனம் இறங்கச் செய்து விட்டாய். சில பேரும் அவர்களின் வேலைக்காக இருந்து கொண்டிருக்கலாம். என் அன்பு குழந்தையே, குழந்தையின் வரத்திற்காக இருந்து கொண்டிருக்கலாம். திருமண வாழ்க்கையை பற்றி இருந்து கொண்டிருக்கலாம். நோய் நொடியில் இருந்து காப்பாற்ற என்னிடம் வந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சில பல பிரச்சனைகளை என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போதே நீ உனக்கானவை நான் எந்த விதத்திலாவது நிறைவேற்றுவனாக இருக்க வேண்டும் என்று ஒரு இக்கட்டான கடினமான பாதையில் என்னை நோக்கி ஓடோடி வந்திருக்கின்றாய். நீயோ நினைக்காதே, இந்த தாய் நான் தான் சென்று பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று. வாரம் வாரம் அவளை பார்த்து கொண்டும் என்ன புண்ணியம் பலன் நமக்கு கிடைத்து விட்டது என்று என் குழந்தை இனி என்னை பார்க்க வருவது இல்லை.
என் அனுமதி இருந்தால் மட்டும்தான் என்னை பார்த்து கொள்ள வேண்டும், என்னை வர முடியும், என்னை நெருங்க முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள். என் அனுமதியோடு தான் நீ வாராவாரம் என்னை வந்து பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எனக்காக தீபத்தையும் ஏற்றி உன் கருமை வினையை குறைத்து கொண்டிருக்கின்றாய். அதன் மூலம் உன்னவரின் ஆசை நிறைவேற்றுவதற்கும் வழி துணையாக அமைந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நீ உன்னவருக்காக வழிகளோடு தான் அங்கு போராடி கொண்டிருக்கின்றாய். அதை பார்த்தவுடன் இந்த தாயானவள் அமைதி கொள்கின்றேனோ என்று என் மனதை அந்த வழியை பொறுத்து கொள்வதால் நீ வாழ்க்கையில் வெற்றி கொள்ளும் தருணத்தை பெறத்தான் போகின்றாய். என் குழந்தையே, சோதனைகளுக்கு இடையில் தான் வாழ்க்கையின் யதார்த்தம் புரிவதற்கான நிலையை உருவாக்க வந்திருக்கின்றேன். இனி யாருக்காகவும் காத்திருக்கும் நிலையில் உன் தாயானவள் உனக்கு கொடுக்க போவதே கிடையாது. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? உன் நம்பிக்கையை இழந்து தன்னம்பிக்கையை விட்டு எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடலாமா என்ற ஒரு நினைவுகளோடு அசை போட்டு கொண்டே இருக்கின்றாய். ஏனென்றால் என்ன செய்தாலும் என்ன நடந்தாலும் என்னிடம் அப்படியே தானே மாறாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று அப்படியே சென்று விடுகிறேன். வாழ்க்கை முடிந்து விட்டது, அவ்வளவுதான் என்று நீயாகவே ஒரு கணிப்புக்கு வந்து விடுகிறாய். நான் தான் உனக்கான விடையை கடைசி அத்தியாயத்தில் கூட வைத்திருப்பேன் என்று சொன்னேனே, அதன் பிறகும் ஏன் அதை நீ நம்ப மறுத்து கொண்டிருக்கின்றாய்? உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்து யார் என்று நினைத்தாய்? இந்த தாய் varahi உன் பாதையில் கஷ்டமே இல்லை என்றால் அது உனக்கான பாதையாக இருக்காது என்பதனை முதலில் உணர்ந்து கொள். உனக்கு முன்னதாகவே யாரோ சென்று அந்த பாதையை தெளிவுபடுத்தி விட்டார். அது அவர்களுக்கானது, அதுதான் உண்மை. இப்பொழுது நீ படுகின்ற துயரங்களின் கஷ்டங்களிலும் நான் உனக்கான தியாகத்தை விழித்து கொண்டிருக்கின்றேன். இல்லை என்று எப்பொழுதுமே மறுத்ததில்லை. ஆனால் அதன் பிடியில் இருந்தும் அதன் துன்பத்தின் துயரத்தில் இருந்தும் உன்னை விடுவிக்க இந்த தாய் கரம் கொண்டு காப்பாற்ற வந்து விட்டேன் என்பதனை நீ உணர்ந்து கொள். அப்படிப்பட்ட விஷயத்தை உனக்கு புரிய வைப்பதற்கு நான் வந்திருக்கும் போது நீ நல்லதை மட்டுமே நினைவுகளோடு பகிர்ந்து கொள். கடந்து வந்திருக்கின்ற பொழுது கஷ்டத்தை மட்டுமே நினைத்து நினைத்து கவலை கொள்ளாதே. அந்த கஷ்டத்திலும் சிறு துளிகளைப் போல் உனக்கான பெருமகிழ்ச்சி வந்திருப்பதை ஏன் மறந்தும் விட்டு கொண்டிருக்கின்றாய்? என் வாழ்க்கையை நான் தானே வாழ முடியும் என்று முதலில் எண்ணிக்கொள். ஒவ்வொரு நொடியும் அடுத்தடுத்த அனுபவமாக இருக்குமோ என்று எண்ணி விடுவதை தாண்டி எந்த நிலை இருந்தாலும் நான் அதை அனுபவிக்க தயாராகிவிட்டேன் என்பதனை உணர்ந்து கொள். ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள். கஷ்டத்தை யார் ஒருவர் துணிந்துவிட்டு செல்கிறார்களோ அவர்களுக்கு இனி கவலையின் என்பதே கிடையாது. ஏனென்றால் உன்னோடு இருப்பதை உணராமல் ஏன் ஏதேதோ நினைத்து கொண்டிருக்கின்றாய்? மனமுடைய உன்னையே நீ வருத்தி கொள்ளாதே. என் குழந்தைகள் ஒருவேளை உணவு உண்ணாமல் இருந்தாலும் என் மனம் எவ்வளவு வருத்தப்படும் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி உன்னை பார்த்து உனக்கான ஆசையை நிறைவேற்றாமல் நான் இருந்துவிட்டு விடுவேனா? மனசோடு நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து என் மனம் இங்கு கலங்கி கொண்டு தான் இருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி நீங்கள் போராட வேண்டிய காலகட்டத்தை நெருங்கிவிட்டாய். இந்த செயலை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதனை நீ உறுதியாகவும் தெளிவாகவும் புரிந்துவிட்டு நீ இதை நோக்கும் இடத்திலிருந்து உனக்கான வெற்றி செய்தி வரத்தான் போகிறது என்பதனை நீ நம்பிக்கையோடு செயல்படுத்தி கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை என்று யார் சொன்னது? அதற்கான பணிகளைத்தான் நான் முடக்கி விட்டிருக்கின்றேன். என் கையில் இருப்பது உனக்கானதாக இருக்கும்போது அதை பெற வேண்டிய நல்ல நேரத்தில் நெருங்கிவிட்டாய் என்பதை உணர்ந்து கொள். நம்பிக்கையோடு காத்திருக்கிறாய் என் குழந்தையே. உன் வேண்டுதல்கள் பலித்து விட்டது. உன் காத்திருப்புக்கான பலனும் கிடைத்து விட்டது. உனக்காக ஒருவர் இருந்து கொண்டிருக்கும் நிலையில் அவருக்காக நீ வைத்த வேண்டுதல் இப்பொழுது இங்கு உனக்கு கிடைக்க வரப்போகிறது. காலமும் நேரமும் கனிந்து உனக்கான வெற்றியோடு நான் வந்திருக்கும் போது வெற்றி கனி வாங்காமல் சென்று விடாது. இழந்து விடுவோம் என்று எண்ணிக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் மனதை குழப்பிக் கொள்வதற்கு இங்கு என்ன இருக்கின்றது? நீ என் குழந்தையாகவே வந்துவிட்ட பிறகும் எதையுமே இழக்கப் போவதில்லை என்பதை மட்டுமே நீ மறந்து விடாதே. எதையுமே இழக்கப் போவது இல்லை என்பதை மட்டும் நீ தீர்க்கமாக நம்பு. நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வெற்றியின் பாதையை உனக்குள் உருவாக்கி அதன் மூலமாக அதை நடத்தி செல்ல இதில் நிச்சயம் நீ வேண்டியது கிடைக்கத்தான் போகிறது. உன் மனமே இது உன் கையில் வந்து சேரத்தான் போகிறது என்ற உணர்வுகளோடு உனக்கான வரத்தை அள்ளி குவிக்க வந்திருக்கின்றேன். வரங்களை வாய்ப்புகளாக நீ தேடிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் வாய்ப்பை நீ போகும் இடத்தில் எல்லாம் உருவாக்கி உனக்காக காத்திருக்கும் இந்த varahiயை விட்டு விடாதே. வெற்றிக்காகத்தானே இத்தனை காலம் சோதனையில் நீ அங்கு எப்படியாவது எனக்கானது கிடைத்தால் போதும் என்று நினைத்து கொண்டு போராடி கொண்டிருக்கின்றாய். நீண்ட கால போராட்டமானது முற்றிலும் முடிவுக்கு வந்து நீ சந்தோஷமாக வாழும் தருணத்தை உனக்காக நான் நிறைவேற்றப் போகிறேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.